அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல 39 பேஜில் ஆல்ரெடி நம்ம யத்ரஉக்கும் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம வல் ஃபுஆத இதில் இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, இதில் இருந்து இப்போ நான் கண்டினியூஸாக உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண போகிறேன். இதில் நீங்கள் தினம் மூன்று மூன்று வேர்ஸாக பிரித்து போடுங்க. அது முதல் 3 வேர்ஸ் எதுலேருந்து எது வரைக்கும், அடுத்த 3 வேர்ஸ் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? நான் சொல்லி கொடுப்பேன் பாருங்க, அதில் கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் நம்ம இப்போது முன்னாடி படித்த ஹரக்கத் சட்டம், சுக்கூன், அதிகப்படியான லெட்டர்ஸ், லீனுடைய சட்டம், ஹம்சா சுக்குனுடைய சட்டம், நார்மலாக படிக்க வேண்டிய சுக்குன் சட்டம், மத்த அஸ்லி சட்டம், மத்தே முன்ஃபசில் முத்தசில், மத்துடைய இரண்டாம் வகை, இது எல்லாமே நம்ம வந்து கண்டினியூவாக படிச்சிருக்கோம். அதுல இருந்து நமக்கு இப்போ பயிற்சி பாடம் தான் இது. ஓகேவா? பாருங்க, கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்க கிதாப் பார்த்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்க்ரீனில் நடத்தும் பொழுது ஸ்க்ரீனில் இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிதாப் பார்த்து பாடம் உங்களுடைய பாடத்தை நீங்கள் சென்ட் பண்ணுங்க. ஓகே, கூடவே சொல்லுங்க. வல் ஃபு ஆ த, வல் ஃபு ஆ த. நான் என்னென்ன வேர்ட்ஸ் எந்தெந்த மெத்தட்ல சொல்லி கொடுக்குறேங்கிறத கவனிச்சுட்டு பாடம் போடணும் நீங்க, சரியா? பி சு ஆ லி, பி சு ஆலி. துக் மி நூ ந, துக் மி நூ ந. யா கௌ மி, யா கௌமி. லி ம, லிம. துக் து ந நீ, துக் து ந நீ. இதுவரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம்? சிங்கிள் சிங்கிளா ஹரக்கத் இல்லாம சொன்னோம். அடுத்த வேர்ஸ் பாருங்க, ஃபுல் ஃபார்மா படிக்கிறோம். எப்படி படிக்கிறோம்? Full form. திக் துமி, ஹலகல் இன்சான. இந்த ஹாவுடைய உச்சரிப்பு நல்லா போல்டா சொல்லணும். ஹலகல் இன்சான. இங்க பாருங்க, லாம்க்கு மேல 5 அலிஃப் நீட்டி ஓதணும். அப்ப நம்ம உதாரணத்துக்கு ஃபிங்கர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கணும். எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா லா, இதுதான் அளவு. பாருங்க இப்போ உலாஇக மிஅத மிஅத. இதுல வந்து நம்ம ஃபுல் ஃபார்மா சொன்னோம் இல்லையா? அடுத்த வேர்ஸ் பாருங்க. இப்ப பாருங்க, நீங்க வல் ஃபுஆதல இருந்து இன்சான வரைக்கும் ஒன் டே பாடமா நீங்க கால்குலேட்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உலாய்க்கல இருந்து மீ அத்த வரைக்கும் சட்டம் சொல்லணும் ஃபுல் ஃபார்மா, சரியா? நெக்ஸ்ட் டே வெறும் சட்டம் மட்டும் நீங்க சொன்னா போதும். ஓகே, இல்லை நான் ஃபுல்லுமே ப்ராப்பராக படிச்சுட்டேன், நல்ல மிஸ்டேக்ஸே இல்லாமல் தர்த்தீபாக ஓதுவேன் அப்படின்னா நீங்கள் ஃபுல் பாடம் கூட சென்ட் பண்ணலாம், சரியா? அது ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஃபுல் ஃபார்ம் இதுக்கு சட்டம் சொல்லியே ஆகணும். ஓகே, அடுத்து பாருங்க, துல் ஃபல்லில் அலீமி தஹ்வல் அன்ஃபுசு புரஆஉ மின்கும் அஉன்சில. இந்த துல் ஃபலி இதுல ஆரம்பிச்சு அஉன்சில வரைக்கும் தேர்ட் பாடம் என்னன்னா, இதை நீங்க எழுத்து கூட்டி படிச்சு போடணும். எப்படி? தால் லாம் பேஷ் துல், ஃபா லாது பேஷ் ஃபல், சாரி ஃபா லாது ஜபர் ஃபல், லாம் லாம் ஜேர் லில், துல் ஃபல்லில். இது போல எழுத்து கூட்டி போடணும். துல் ஃபல்லிலிருந்து அஉன்சில வரைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, வல் ஃபு ஆதல இருந்து இன்சான வரைக்கும் வல் ஃபு ஆத மெத்தடு. செகண்ட் வந்து என்ன சொல்லியிருக்கேன், இது வந்து சட்டம் சொல்ல சொல்லியிருக்கேன், ஊலா இகமி அத்த வரைக்கும். அடுத்து இந்த வேர்ஸ்ல இருந்து உங்சில வரைக்கும் எழுத்து கூட்டி படிக்க சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்படியே பாருங்க, இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க. இப்போ ஈ தா இ இதுல ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் நம்ம இப்போ சரளமா படிக்க போறோம். சரியா? என்ன பண்ண போறோம்? சரளமா படிக்க போறோம். பாருங்க, ஈ தா இ. யாவை வச்சு ஜேர் சொல்லணுமா இல்ல ஹம்சா வச்சு ஜேர் வச்சு படிக்கணுமான்ற கன்ஃபியூஸ் இருக்கும் இல்லையா? எப்பவுமே நம்ம